Hi guys, welcome to my channel. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னாக்கா, நம்ம செலவுகளை வந்து எப்படி குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா, நான் புதுசாக ஓடிஜி வாங்கியிருக்கேன். எதுக்காக நான் ஓடிஜி வாங்கியிருக்கேன் அப்படின்னாக்கா, நியூ பிஸ்னஸ்க்காக தாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ்லாம் அதிகமாக இருக்கிறதுனால ஓடிஜி நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப நாளாக வாங்கணுங்கிறது தான் என்னுடைய கனவு. ஆனால் வாங்க முடியல, ஃபேமிலி சுச்சுவேஷனால் வாங்க முடியல. அதனால் இப்போ நான் வாங்கியிருக்கேன். அது இன்னொரு வீடியோவாக நான் போடுறேன். எதுக்காக வாங்கினேன், எப்படி வாங்கினேன் அப்படின்னு சொல்லி நான் போடுறேன், வீடியோ போடுறேன். செலவுகளை வந்து நம்ம எப்போதுமே குறைச்சிக்கணுங்க. ஏன்னாக்கா இது வந்து நான் அனுபவத்தில் வந்து பார்த்துட்ருக்கேன். கொஞ்ச நாட்களாக நான் வந்து பார்த்துட்ருக்கேன். அதாவது இதில் வந்து என்னுடைய அனுபவத்தை தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா, நமக்கு எவ்வளவோ நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம், கடன் வாங்காமல் நம்ம வந்து செலவு பண்ணணும், நமக்கு கடன் இருக்கக்கூடாது, கடன் எல்லாத்தையுமே நம்ம வந்து சால்வ் பண்ணிடணும் அப்படின்லாம் நம்ம நினப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா குடும்ப சூழ்நிலை வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கு இடம் கொடுக்காது. ஏன்னா வந்து பிள்ளைகள் வந்து கொஞ்சம் பெருசாக பெரு பெ சின்ன பிள்ளைகளாக இருந்தாக்கா அது வந்து தெரியாதுங்க நமக்கு. சின்ன பிள்ளைகளாக இருக்கிறாங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் வந்து கொஞ்சம் சாப்பாடை நம்ம ஊட்ட போகிறோம், பால் கொடுக்க போகிறோம், அந்த மாதிரி தான் பிஸ்கெட் சாப்பிடுவாங்க, அப்படி தான் இருக்கும். ஆனால் பிள்ளைகள் வந்து பெருசாக ஆக ஆக செலவுகள்ங்கிறது வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். பிள்ளைகளுக்கான தேவைகளும் வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் போகும். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்கூலு ஸ்கூலில் சேர்க்குறதுக்கே வந்து அவ்வளோ பணம் செலவாகுது. நாங்கள் படிக்கிற காலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நான்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க படித்தேன். எங்கள் வீட்டில் வந்து நாலு பிள்ளைகள், நாலு பிள்ளைகள் வந்து மூணு பேர் நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தோம். எங்கள் அண்ணன் மட்டும்தான் வந்து ப்ரைவேட்டில் படித்தார். அதுவும் எங்கள் பாட்டி வீட்டில் வளர்ந்ததுனால அவர் வந்து அங்கே படித்தார். எங்களுடைய சூழ்நிலை, எங்கள் அம்மா வீட்டு சூழ்நிலை சரியில்லாததுனால நாங்கள் எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம். நல்லா தான் படித்தோம் நாங்கள். ஊரில் படித்தோம் அப்படிங்கிறதுனால ஒழுக்கமாக தான் நாங்கள் இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்குறதுக்கே பயப்படுறோம், நிறைய பேர் வந்து பயப்படுறோம். இன்னொன்று வந்து இன்றைக்கி வந்து லாங்குவேஜ் இங்கிலீஷ், அதாவது அந்த இங்கிலீஷ்ங்கிறது வந்து நுனி நாக்கில் இருக்கணும் அப்படின்னுட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. மொழி வந்து ஒரு தடையாக இருக்குது. அவங்க வேலைக்கு போகும்போது வந்து பார்த்திங்கனாக்கா அது ஒரு தடையாக இருக்கனால எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, கஷ்டமோ நஷ்டமோ வந்து நம்ம கடன் வாங்கியாவது பிள்ளைகளை படிக்க வச்சிடணும், நம்ம படிக்க வச்சுட்டோம்னா அவங்களுடைய லைஃப் நல்லாயிடும், அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையை வந்து அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் எல்லாருமே வந்து இன்னைக்கு நம்ம படிக்க வைக்கிறோம். எல்லாருமே நம்ம என்ன பண்ணுறோம், பிள்ளைகளை வந்து படிக்க வச்சிட்ருக்கோம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, செலவுகள் வந்து பிள்ளைகள் பெருசாக பெருசாக செலவுகள் வந்து அதிகமாயிட்டே தான் இருக்கும். நம்ப வந்து நல்லா இருக்கும்போது கொஞ்சம் கடன் வாங்கியிருப்போம். நல்ல சூழ்நிலையில இருக்கும்போது, நமக்கு அப்ப வந்து வருமானம் அதிகமா இருந்திருக்கும். அப்ப வந்து சரி ஓகே, இந்த கடன வாங்கி இந்த ஒரு விஷயத்த நம்ப செய்றோம். ஏதோ வந்து நகை எடுக்கிறதோ, இல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு இடமோ என்னவோ நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். கடன் வாங்கி பண்றோம் அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சூழ்நிலைகள் வந்து அப்படி இருக்குமா? காலப்போக்குல அந்த சூழ்நிலைகள் அந்த மாரி இருக்குமா? அப்படின்னாக்கா, ம் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இருக்காதுங்க. அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்ப நான் என்ன பண்றேன்? இப்ப நான் வந்து வியாபாரம் பண்றேன் அப்படின்னாக்கா, வியாபாரம்ங்கிறது வந்து ரெண்டுமே இருக்குங்க. லாபம் லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அத நடத்தக்கூடிய அ முதலாளி கிட்ட தான் இருக்குது. சரிங்களா? வேலைக்கு போறோம் அப்படின்னா, ஒரு இடத்துல போயிட்டு நம்ம வேல பார்த்துட்டு நம்ம வரப்போறோம். அவங்க என்ன சம்பளம் குடுக்குறாங்களோ, அந்த சம்பளத்துக்கு ஏத்த மாரி நம்ம குடும்பத்த வந்து நம்ப தக்க வச்சுக்கிட்டு, நம்ம வந்து அத வந்து சரி பண்ணிக்கிட்டு, அந்த அதுக்கு ஏத்த மாரி பட்ஜெட் போட்டு நம்ம வாழ்ந்துட்டு போயிருவோம். அவ்வளோதான். சரிங்களா? பிசினஸ் அப்படின்னு வரம்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ ஒரு சில நேரங்கள்ல டாப்ல போகும். அ பிச்சுக்கிட்டு போகும். பிசினஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சில காலகட்டத்தில பிச்சுக்கிட்டு போகும். நல்லா போகும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இதே மாதிரியே இருக்கும் அப்படின்னு நம்ம நெனைக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்காது. வியாபாரம் வந்து அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, போட்டிகள், பொறாமைகள், நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களே நம்மள்ட்ட நல்லா தான் பேசுவாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ நம்ம பிசினஸ் மேல ஒரு கண் இருக்கும். இவங்க எப்ப அந்த இடத்த விட்டு போவாங்க? அதாவது அண்ணன் எப்ப சாவான்? திண்ண எப்ப காலியாகும்? அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். எப்ப வந்து இவங்க இந்த இடத்த விட்டு போவாங்க? இவங்க எப்ப வந்து அழிஞ்சு போவாங்க? இந்த இடத்த விட்டு எ எப்படி வந்து இவங்கள இல்லாம ஆக்கணும்? அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்மள சுத்தி இருக்கிறவங்க வந்து அந்த எண்ணங்கள் அப்படி இருக்கும் அவங்களுக்கு. அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் அவங்களுக்கு அப்படி இருக்குங்க. அந்த எண்ணங்களால ஒரு சில நேரத்தில என்ன ஆகும்னா, நமக்கு வியாபாரங்களும் வந்து கண்டிஷ்டி இருக்கும். அ அ இவ்ளோ வியாபாரம் பண்றாங்க, அ இவ்ளோ பணம் சம்பாரிக்கிறாங்க அப்படிலாம் இருக்கும். வியாபாரத்துல வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அ எல்லா நேரமும் ஒரே மாதிரியெல்லாம் வந்து வியாபாரம் ஓடாது. அ ஒரு பிசினஸ் பண்றோம். இப்ப நான் கடை வச்சிருக்கேன் அப்படின்னாக்கா, வாரத்துல ரெண்டு நாள் நல்லா போகுங்க. ரெண்டு நாள் பிச்சுக்கிட்டு போகும். மிச்சம் இருக்கிற அஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ நார்மலா ஒரு ரெண்டு நாள் நார்மலா போகும். மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, டவுனா போகும். அந்த மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு வந்து லாபம் கிடைக்காது அந்த நேரத்துல. நம்ம வந்து ஓகே போட்ட காசாவது வந்தாக்கா போதும். முதலுக்கு முதலுக்கு மோசம் இல்லாம போட்டதாவது வந்தாக்கா போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நாங்க வருவோம். நெறைய பேர் என்ன நெனைப்பாங்க அப்படின்னாக்கா, இந்த கடை நல்லா தானே ஓடுது எப்போதும் அப்படிங்கிறது. அதாவது வெளிப்பார்வைக்கு அப்படி இருக்கும். இன்னைக்கு வந்து காலகட்டத்தில வந்து விலைவாசிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒரு மசாலா பொருள் வாங்குறதுனாலும் அவ்வளோ விலை அதிகமா இருக்கு. ஒரு மிளகா, ஒரு தனியா, புளி, பூண்டு இதெல்லாம் வாங்கணுன்னாலுமே ரேட்டு வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. எதுவுமே வாங்க முடியல. ஆயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போனால் ஒன்றுமே வாங்க முடியலங்க. ஒரு நாலு பொருள் கூட, ஒரு நாலு பொருள் தான் வாங்க முடியுது. நீங்கள் ஒரு ஒரு கிலோ எல்லாத்துலேயும் வாங்குறீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு நாலஞ்சு பொருள் தான் உங்களால் வாங்க முடியும். அதிகமான பொருட்கள்லாம் எதுவுமே வாங்கவே முடியாது. ஏன்னா அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம வந்து இப்போ இருக்கோம். அதனால் எவ்வளோ சம்பாதிச்சாலுமே நமக்கு வந்து பத்தாது. பிள்ளைகள் வந்து சிறு பிள்ளைகளாக இருந்துட்டாங்கன்னா அப்போ வந்து நமக்கு தெரியாது. நம்ம பணம் கட்டி படிக்க வைக்கிறோம், பிள்ளைகள் வந்து மெட்ரிகுலேஷனில் படிக்கிறாங்க, டென்த்து படிக்கிற வரைக்கும் ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வரும், டுவெல்த்து படிக்கும்போது ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வரும். அதே நீங்கள் காலேஜ் கொண்டு போய் சேர்க்குறீங்கன்னா அப்படியே டோட்டலாக டபுள் ட்ரிபிளாக ஆகுங்க. ஏன்னா வந்து ஒரு செமஸ்டருக்கே வந்து பார்த்திங்கனாக்கா ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபா கட்டுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய செலவுகள், அவங்க போகிறதுக்கு போகிற வரத்துக்கான போக்குவரத்து செலவு, ப பஸ் டிக்கெட்டு, அப்புறம் அவங்க வெளியில் சாப்பிட்றாங்கன்னா அந்த ஃபுட் எக்ஸ்பென்சஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஸ்டேஷ்னரி, இப்போ அவங்க காலேஜ் போகிறாங்கன்னா ட்ரெஸ்ஸு, ஸ்கூல்னால் யூனிஃபார்ம் போட்டுட்டு போவாங்க. காலேஜ் அப்படின்னாக்கா அவங்க வந்து கலர் கலராக ட்ரெஸ் போட்டுட்டு போவாங்க, சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி செப்பல், ஸ்லிப்பர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த செலவுகள்லாம் வரும். எல்லாமே தாண்டி தான் நம்ம வந்து ஃபேமிலியை ரன் பண்ணி ஆகணும். அந்த மாதிரி பிள்ளைகள் வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்கும்போது நிறைய பணம் செலவாகுங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் சே சேர்த்து வச்சுக்கோங்க. பிள்ளைகளை வந்து ப்ளஸ் டூ வரைக்கும் உங்களுக்கு எதுவும் தெரியாது படிக்க வைக்கும்போது. ஹையர் ஸ்டடீஸ் போகிறாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பணம் வந்து நீங்கள்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க. என்கிட்டலாம் எதுவும் கிடையாதுங்க. நான்லாம் வந்து சேர்த்து வைக்கல. சேர்த்து வைக்கல மீன்ஸ் வந்து வருமானம் வந்து எனக்கு போதிய அளவுக்கு கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வாடகை கொடுக்கணும், ஃபேமிலியை ரன் பண்ணணும், அதெல்லாமே இருந்ததுனால பிள்ளைகளை படிக்க வைக்கணும், வாடகை கொடுக்கணும், குடும்பத்தை ரன் பண்ணணும், அதில் வந்து கொஞ்சம் நஞ்ச கடன்களை கொடுக்கணும். கொரோனா வந்தது, கோவிட்ல வந்து இருந்து நல்லா நல்லா மாட்டிக்கிட்டேங்க. கொரோனா டைமில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கெல்லாம் நிறைய பிரச்சனை இருந்தது. அதுலேருந்து எப்படியோ மீண்டு வந்தாச்சு நம்ம. இப்போ வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கும்போது நம்ம கையில் பணம் இல்லாதனால நம்ம கொஞ்சம் கடன் வாங்கி அந்த மாதிரிலாம் படிக்க வைக்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பையனுக்கு வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனது. அதில் வந்து நான் லாக் ஆனேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து கொஞ்சம் பணத்தை சேமித்து வச்சுக்கோங்க. செலவு பண்ணுறது வந்து பார்த்து செலவு பண்ணுறாங்க. நான் வந்து ரொம்ப சிக்கனமாக தாங்க செலவு பண்ணுவேன். நான் இருக்குங்கிறதுக்காகவும் தாம் தூம்னு செலவு பண்ண மாட்டேன், இல்லைங்கிறதுக்காகவும் அப்படி இருக்க மாட்டேன். இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணிக்குவேன். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்கனமாக தான் நான் செலவு பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் லேடிஸ் எல்லாருமே சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். இருக்கிறத வச்சு எப்படி ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மைண்டில் வாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பொருளுமே நான் வாங்கிட்டு வரேன். கடை தெருவுக்கெல்லாம் நான் தான் போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் வாங்கிட்டு வருவேன். அதே போல் என்ன இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து நான் ஃபேமிலியை ரன் பண்ணுவேங்க. என்ன இப்போ பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கரெக்டாக பண்ணி கொடுப்பேன். பிள்ளைகளுக்கு வந்து என்ன சாப்பிட்றாங்களோ அது மட்டும் கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டு மற்றதுலலாம் எதுலெல்லாம் நம்ம வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து நான் ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஃபேமிலியை முடிஞ்ச வரைக்கும் பட்ஜெட் போட்டு தாங்க நம்ம வந்து ரன் பண்ணணும். பட்ஜெட் போடும்போது தான் நமக்கு வந்து எப்படி நம்ம ரன் பண்ண, எப்படி நமக்கு எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ ரூபா நமக்கு வந்து வேஸ்ட்டாக போகுது, என்னென்ன செலவுகள்லாம் நம்ம வந்து தேவையில்லாத செலவுகளை நம்ம பண்ணுறோம் அப்படின்னுட்டு நம்ம பட்ஜெட் போடும்போது தான் தெரியும். அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்கள். நான் வந்து பட்ஜெட் போட்டு தாங்க செலவு பண்ணுவேன். நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் பட்ஜெட் போட முடியல அப்படின்னாலுமே எனக்கு தெரியும் எந்த பொருள் எவ்வளோ, எதுக்கு எது என்ன எவ்வளோ செலவு பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். அதனால வந்து பெரும்பாலும் வந்து நான் வந்து சிக்கனமாக தான் ஃபேமிலியை ரன் பண்ணுவேங்க. ஏன்னா கடைக்கு பொருள் வாங்கும்போது அதிலேருந்து தான் நான் வந்து ஃபேமிலியை வந்து ஃபேமிலிக்கு தேவையானது அதிலேருந்து தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்குவேன். முடிஞ்ச வரைக்கும் நான் சிக்கனமாக தான் செலவு பண்ணுவேன். ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு நான் பட்ஜெட் வீடியோ போடுறேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னாக்கா எப்படி வந்து ஃபேமிலியை ரன் பண்ணணும், எப்படி பட்ஜெட் போடணும், அந்த மாதிரிலாம் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நமக்கு எக்ஸ்பென்ஸ் எதில் அதிகமாக போகும் தெரியுமா? செலவுகள். நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம்னா வாடகைக்கு போகும். அப்புறம் கரண்ட்டு பில் நம்ம பே பண்ணணும். இப்போ பைக் வச்சுருக்கோம்னா அதுக்கு வந்து பெட்ரோல் போடணும். பைக் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ரிப்பேர் ஆகிடும், அதுக்கு நம்ம செலவு அதுக்கு செலவு பண்ணணும். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபோன் ரீசார்ஜ் பண்ணணும். இப்போ பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பஸ்ஸுக்கு, ஃபுட் எக்ஸ்பென்சஸ் அதெல்லாமே கொடுக்கணும். பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் படிக்கிறாங்க, ஃபோர் இயர்ஸ் படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்மளுடைய செலவுகள் எல்லாத்தையுமே நம்ம சுருக்கிக்கிட்டு தான் கொடுக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கணும். நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருமே எடுத்து வைக்கணும். இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கணும் நம்ம. ஏன்னா வந்து நம்மளால் எதுவுமே சேர்த்து வைக்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வரத்துக்கும் போகிறதுக்குமே தான் சரியாக இருக்குது. அதனால கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. நான் பட்ஜெட் வீடியோ கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன். இல்லைன்னா நான் எப்படி பட்ஜெட் போடுவேன் அப்படிங்கிறத வரையும் நான் சொல்கிறேன். ஓடிஜி எதுக்காக வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். நம்ம பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நெய் பிஸ்கெட் பண்ணலான் இருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா தம் ரூட்டு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முட்டை மிட்டாய் அதெல்லாம் செய்யலான்ட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருமே ஆதரவு கொடுங்க. நம்ம சகோதர சகோதரிகள் வந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.